சொல்லுங்கள், என்னென்ன இருக்குது உங்கள் கடையில்?
உங்கள்ல பார்பிக்யூ ஸ்டிக் இருக்குது, பார்பிக்யூ கபாப் இருக்குது, பார்பிக்யூ ஃப்ரை இருக்குது, பீஃப் ஃப்ரை இருக்குது.
ஓகே, ரேட்லாம் எவ்வளோ பிரதர்?
எல்லாமே 120 பிரதர், எல்லாமே 120.
எல்லாமே 120. எத்தனை மணிலேருந்து கிடைக்கும்?
7 to night 1 o'clock வரைக்கும் கிடைக்கும்.
7 to night 1 o'clock வரைக்கும்.
1 o'clock வரைக்கும்.
லீவ்னா இருக்காதா கடை?
ஆமாம், இப்போதைக்கு லீவ் கிடையாது. ஆமாம் மேம், சொல்லுங்கள்.
Hi friends, welcome to South Indian web channel. Friends, நம்ம Pondicherry யில் Anna Salai யில் பீஃபுக்காகவே ஒரு கடை வந்து திறந்துருக்காங்க. பீஃபில் பார்த்தீங்கன்னா எல்லாமே, அதாவது beef steak, beef kebab, so எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பீஃப் பார்பிக்யூ. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு புது கடை வந்து திறந்துருக்காங்க. இந்த புது கடை தான், ஆனால் யாரோட பிரான்ச் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே வந்து அண்ணா சாலை இந்த போத்தீஸ் கிட்ட கலக்கிட்டு இருக்க இந்த ஹாட் கிரில்ஸ், ஸோ அவங்களோட இன்னொரு பிரான்ச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரான்ச்சில் ஒன்லி பீஃப் மட்டும் தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க கிட்ட என்ன ஸ்பெஷல் அப்படி பார்த்தீங்கன்னா ரேட்டு தாங்க. பார்த்தீங்கன்னா அவ்வளோ குவான்டிட்டி கொடுக்குறாங்க. பட் வந்து 120க்கு தான் வந்து எல்லா ஐட்டமும் வந்து 120 தான். முக்கியமாக வந்து இவங்களோட மயனஸு இதெல்லாம் வந்து நம்ம சொல்லவே தேவையில்ல. ஏன்னா அவங்க கடையில் வந்து மயனஸ்லாம் ரொம்பவே ஃபேமஸ்ஸு. ஸோ அதே மயனஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கபாப்பு, இந்த ஸ்டீக்கு இதெல்லாம் வாங்கினோம்னா நம்ம வந்து சாஃப்டான ஒரு குபுஸையும் தந்துடுறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இது 120க்கு வாங்கினோம்னா இந்த கபாப்பு வந்து அப்படியே அந்த குபுசு ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. அது அப்படியே பிச்சு ஒரு கபாப் பீஸை அப்படியே வச்சுக்கலாம். பா, சூடாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. ஸோ சூடாக இருக்குது. இதை வந்து ஒரு கபாப்பை ஒன்று வச்சுக்கிட்டு இவங்க கொடுத்துற இந்த சாலட் மாரி ஆனியனு இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இதை வச்சுட்டு மயனஸில் நல்லா டிப் பண்ணி நம்ம சாப்பிட்டு பார்ப்போம்.
செம்ம வேற லெவல் டேஸ்ட்டு, சூப்பராக இருக்குது. பீஃப் பிரியாணி யாரெல்லாம் இருந்தால் கன்ஃபார்மாக பிடிக்கும். ஜஸ்ட் இந்த மசாலாலாம் வேறு லெவல் டேஸ்ட் இருக்குது. இந்த பீஃப் ஃபஸ்ட்டு ஜூஸியாக இருக்குது. பாருங்க, செம்ம ஜூஸியாக இருக்குது. அழகாக குக் பண்ணுறாங்க. ஸ்லோ குக்கிங் பண்ணால் தான் வந்து இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ அந்த குக்கிங் வந்து பண்ணுறாங்க, சூப்பராக இருக்குது. இவங்ககிட்ட என்ன ஒரு இது ஸ்பெஷல் அப்படின்னா, எது இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட்குள்ளே ரேட்டை வச்சுருவாங்க. டேஸ்ட்டு குவான்டிட்டி எல்லாம் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ புது கடை தான், ஒரு 5 டேஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ரஷ்ஷாக இருக்குது. இப்போ நீங்கள் வந்து இந்த கடை வந்து உங்களுக்கு தெரியலன்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் ஒரு பீஃப் பிரியராக இருந்தீங்கன்னா இந்த கடை உங்களுக்கு தேவைப்படலாம். வச்சுப்போம் அந்த குபுஸோட இந்த சாலடு அப்படியே ஷவர்மா எப்படி சாப்பிடுவோம், ஸோ அந்த மாதிரி ஆகுது ஒரு ஒரு பைட்டுக்கும். கடையில் வந்து மிஸ் பண்ணக்கூடாதுன்னு ஒரு ஐட்டம் சொல்லியிருக்காங்க, பீஃப் ஃப்ரையு. அதை நான் விட்டுட்டேன். ஸோ அதை மட்டும் பார்க்குறேன். ஆஹா, என்னங்க இது? அப்படியே பார்த்தீங்கன்னா பீஃபு ரொம்ப சூப்பராக இருக்குது. பன்னீர் மாதிரி ரொம்ப சாப்பிட்டுங்க, சூப்பராக இது. பீஃப் ஃப்ரையு மஸ்ட்டு ட்ரை, சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு ஒரு அருமையான கடையை காமிச்சது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் இந்த கடையில் வந்து சாப்பிட்டுருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னும் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.